வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம்.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்திய
அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம்.
தவம் தொடங்குவோம். இது நித்தியானந்த தவம். மூலாதாரத்திலே மனம் செலுத்தி அங்கிருந்து ஜீவகாந்த ஆற்றலை உட்புறமாக மேலே கொண்டு வந்து உச்சிக்கு வர வேண்டும். உச்சியில இருந்து அதே ஜீவகாந்த ஆற்றலை உடல் முழுவதும் தண்ணீர் ஊற்றி குளிப்பது போன்று பரவிட வேண்டும். மீண்டும் மூலாதாரத்திலிருந்து மேலே கொண்டு வர வேண்டும். மூச்செழுத்தே மூச்சு விட்டுக்கொண்டே உடல் முழுவதும் பரவிட வேண்டும். அங்கிருந்து உச்சிக்கு வர வேண்டும். மீண்டும் மூலாதாரம் போய் சேர வேண்டும். இதே போன்று ஐந்து நிமிடங்கள் பழகுவோம்.
பொழுது தெய்வீக ஆற்றலான ஜீவகாந்தம் உடல் முழுவதும் உள்ள செல்களில் நிரப்பி பூரித்திருக்கிறது. இந்த நிலையில நமது மனதை உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரையில செலுத்தி நமது ஜீவகாந்த ஆற்றல் மீதே மனம் வைத்து இப்போது தவம் செய்வோம். உடல் முழுவதும் நினைந்து கொள்ள வேண்டும். உடலே உணர்வாகவே உடலாக தவம் செய்வோம்.
உடல் முழுவதும் தவ ஆற்றலை பரவிட்டுக் கொண்டு உடல் முழுவதுமே உணர்வாக கவனிப்போம், தவம் செய்வோம். உடலிலே உள்ள எல்லா செல்களும் தூய்மை அடையட்டும், மேன்மை பெறட்டும்.
இந்த விரிவான மனநிலையில எப்பொழுதும் மறவாது இருந்து கொண்டு நம் வாழ்வை நடத்தி வருவோம்.
அவர் பேராற்றல் கருணையினால் உடல்நலம், நீராயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அவர் பேராற்றல் கருணையினால் உடல்நலம், நீராயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அவர் பேராற்றல் கருணையினால் உடல்நலம், நீராயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க்கை துணைவரை மனதிலே நினைந்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம்.
பெற்ற மக்கட் செல்வங்களை ஒவ்வொருவராக நினைந்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம். உடன் பிறந்தோரை ஒவ்வொருவராக நினைந்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம். நெருங்கிய நண்பர்களை ஒவ்வொருவராக நினைந்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம். தொழில்துறையிலே கடமையிலே இணைந்துள்ள மேலாளர்கள், உதவியாளர்கள் இவர்களையெல்லாம் ஒவ்வொருவராக நினைந்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம். தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் இருந்தாலும் அவர்களும் திரும்பி நல்வாழ்வு பெற வேண்டும் என்ற கருணையோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வருவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னெறி பெற்று செய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.